ரீசெண்ட் டைமில் எனக்கு நிறைய பேர் கால் பண்ணிகிட்டு இருக்கீங்க. என்னால் எல்லார் காலையும் அட்டன் பண்ணி பேச முடியல. நிறைய காலை நான் ஆன்சர் பண்ணாமல் தான் விட்டுருப்பேன். ஆன்சர் பண்ணாமல் விட்டவங்க தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லா டைம்லையும் என்னால் எடுத்து எல்லா இடத்துலையும் உட்காந்துட்டு என்னால் பேச முடியாது. நான் ஒரு ப்ரைவேட்டான இடத்துல இருக்கும்போது வந்து தசராவை பற்றியோ சாமியை பற்றியோ என்னால் பேச முடியாது. அதனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்பவான்னு கேட்டுட்டு அனுப்புறீங்க. நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா என்னால் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வீடியோ தான் அனுப்பணும்னு இல்லை. நீங்கள் வந்து தசராவில் இல்லைன்னா உங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு மகிமையை, நம்ம வந்து முத்தாரம்மனோட மகிமையை தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாமியால் நடந்த அதிசயத்தை தான் நம்ம அதிகமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் சாமி ரிலேட்டடாக நீங்கள் எது வேணாலும், இந்த முத்தாரம்மன் இல்லை, நீங்கள் எந்த சாமி ரிலேட்டடாக என்ன வேணாலும் உங்களுக்கு லைஃப்பில் நடந்த அதிசயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதை நான் வந்து கண்டிப்பாக யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறேன். கொஞ்சம் ஃபோன் கால்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது போக யாரும் கோவப்படாதீங்க நான் கால் அட்டன் பண்ணலை அப்படின்ட்டு. இல்லாட்டி நான் கால் அட்டன் பண்ணாமல் முடியலை என்னால். அதனால் நான் சாரி கேட்டுக்கிறேன்.